சர்க்குருவே சரணம். சாமி வந்து கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கனமாக ஒரு துண்டு சமங்காலத்தை உருட்டி கழுத்தில் போட்டிருப்பாங்க. இது வந்து எல்லாருமே எதுக்காக சாமி இப்படி போட்டிருக்காங்கன்னு யோசிச்சிருக்காங்க. என்ன காரணம் சாமி இப்படி போட்டிருக்காங்களே? ஒரு போர்வை போத்திக்கிடுவாங்க, இல்லைன்னா விரித்து வச்சுக்குவாங்க, இல்லை தலையில் தலப்பா கட்டிக்குவாங்க. ஒரு கனமாக உருட்டி ஒரு 6 அடி நீளத்துக்கு கழுத்தில் மாட்டிக்கிறாங்களே, கனமாக இருக்குது, என்ன காரணம்? நிறைய டைம் யோசிச்சிருக்கேன், எல்லாருமே யோசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம்தான் அதோடைய விஷயம் என்னன்னு தெரிஞ்சது. சாமி கழுத்தில் இருக்கிறது வந்து சர்ப்பம். ஒரு 6 அடிக்கு மிகப்பெரிய ஒரு மலைப்பாம்பு சைஸுக்கு ஒரு நல்ல பாம்பு கழுத்தில் தொங்கிட்டு இருந்துச்சுன்னா எந்த நேரமும் பக்கத்துலேயே போமா? சாமியை பார்க்க வந்த கூட்டமெல்லாம் தெரிச்சு ஓடி போயிடாதா? சாமி ஒரிஜினலாக தான் யாருன்னு காமிச்சாருன்னா அங்கே ஒருத்தன் கூட பக்கத்தில் நிற்க முடியாது. அவ்வளோ பெரிய சர்ப்பத்தை கழுத்தில் போட்டு உட்காந்துருப்பாங்க. நம்ம பார்வைக்கு அது ஒரு ஜமக்காலமாக மடித்து போட்டிருக்காங்க. அது உண்மையிலேயே அது சர்ப்பம். சிவபெருமானுடைய கழுத்தில் எப்பவும் சர்ப்பமெல்லாம் இருக்காது இல்லையா? அது மாதிரி பகவான் தான் சிவபெருமான்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அந்த பிரிமணியை வந்து சாதாரணமாக யாரையும் தொட விட மாட்டாங்க, தூக்கம் விட மாட்டாங்க. குறிப்பிட்ட ஆளை கூப்பிட்டு அதை எடுத்து இங்கே மாற்றா சாமின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்ட ஆளை கூப்பிட்டு அதை எடுத்து குர்ரா சாமின்னு சொல்லுவாங்க. இதுதான் நடந்திருக்குது. நம்ம கண்ணுக்கு தான் அது சாதாரணமாக சமக்காலம். அதை வந்து பல முறை வந்து ஒரு இடத்துல வைக்கிறாங்கன்னா அது பத்திரமா வைப்பாங்க, பத்திரமா எடுப்பாங்க. அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்கிறது மட்டும் ஆரம்பத்துலேருந்து தெரிஞ்சது. அதோடய வெயிட்டு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக தாங்க முடியாது. அதை தூக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கனமாக இருக்கும். ஒரு முறை Kanakanpatti வீட்டிலேருந்து அது பேர் தோகை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த மாதிரி 3 பெரும் சமக்கால உருட்டி வச்சுருந்தாங்க. அதை வந்து மோகன் சாலைக்கு எடுத்துகிட்டு வரும்போது ஒவ்வொருத்தர் தலையிலே ஒன்று தூக்கி வச்சு அனுப்பிவிடுவார். அதை எடுத்து வரத்துக்கு. அப்போ நானும் அதை தூக்கிட்டு வந்திருக்கேன். அவ்வளோ கனமாக இருந்துச்சு. இவ்வளோ கணத்தை சாமி எந்த நேரம் கழுத்தில் போட்டிருக்காங்களா அப்படின்னு யோசிச்சிருக்கேன். பகவான் வந்து அப்படி அவங்க வந்து தன்னை மறைச்சி தான் வாழ்ந்திருக்காங்க. சிலருக்கு தான் யாருன்னு காட்சி கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு வானத்துக்கும் பூமிக்கும் மிகப்பெரிய தன்னுடைய சுயரூபத்தை காமிச்சிருக்காங்க சில பக்தர்களுக்கெல்லாம். அப்படி பகவானுடைய அற்புதத்தை நிறைய எண்ணற்ற சொல்லிட்டே போகலாம். அவங்க தொட்டாலும் அது மருந்து, பார்த்தாலும் அது மருந்து.
எந்த நோயாக இருந்தாலும் பறந்து போயிடும். பகவானுடைய அற்புதத்தில் அப்படி ஒரு அற்புதம். அவங்க பார்வைப்பட்டே எத்தனை நோய் தீர்த்திருக்காங்க. ஒரு பார்வை அப்படி நில்றா சாமின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் நம்ம கண்ணை அப்படி பார்ப்பாங்க, அப்படி உத்து அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. நமக்கு அந்த சாமி கண்ணை பார்க்கறதுக்கே பயமாக இருக்கும். பார்த்துட்டே இருந்துட்டு பாரா சாமி என்னைய அப்படி சொல்லுவாங்க. அப்போ அந்த கண்ணை பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே ஐ டு ஐ பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்கும். எத்தனை முறை பார்த்துருக்கோம். அப்போ என்னவோ நமக்குள்ளே இருந்தது சரி பண்ணிக்காங்கிறத நமக்கு அப்போ தெரியல, இப்போ தான் தெரியுது. அவங்க செய்கிற எல்லா செயலுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அர்த்தம் இருக்குது. அது சும்மா சாதாரணமாக யதார்த்தமாக நம்ம எடுத்துக்கக்கூடாது. பரம்பொருள் செஞ்ச எல்லா விஷயங்களுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.